சொல்லுவாங்க இப்போ இருக்கா நிறைய பேர். ஏன்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. ஆமா, நான் லூஸ்தனமா தான் பண்ணிட்டு இருக்கேன். காமெடியும் பண்ணுவாரு, டான்ஸும் ஆடுவாரு, செம்மையா என்டர்டெயின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிலாம். உண்மையாவே அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்ப்பா அப்படின்ற மாதிரி தான் அந்த பைத்தியக்காரனோட வீடியோவை பார்த்து தான் நம்ம நான் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி சிரிச்சிட்டு இருப்போம். உலகமே என்னை அழ வைக்குது, ஆனா இந்த உலகத்தையே நான் சிரிக்க வைக்கிறேன். வணக்கம் மக்களே, welcome back to our channel info three sixty six. இன்னைக்கு சோஷியல் மீடியா திறந்தாலே ஏகப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ். இவெல்லாம் இன்ஃப்ளூயன்சராப்பா அப்படின்னு ஏ நம்மளுக்கே மைண்ட் வாய்ஸில் தோணும், என்ன பண்ணுறான் இவன் பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேரோட வீடியோஸை பார்க்கும்போது நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் அந்த பைத்தியக்காரனோட வீடியோவை பார்த்து தான் நம்ம நான் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி சிரிச்சிட்டு இருப்போம். உலகமே என்னை அழ வைக்குது, ஆனால் இந்த உலகத்தையே நான் சிரிக்க வைக்கிறேன். இப்படி பல இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, பல சோஷியல் மீடியா செலிப்ரிட்டிஸ் வந்து இருக்காங்க. இப்போ அவங்களால நம்ம செலிப்ரிட்டிஸாக மாற்றினாலுமே பின்னாடி என்ன சொல்கிறோம், என்ன வீடியோ பண்ணுறான் இவன், இவன்லாம் எதுக்கு வீடியோ பண்ணுறான், என்ன பேசுகிறான் பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவான இன்ஃப்ளூயன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெண்டே ஆயிருப்பாங்க. அவங்க வேணும்னா அந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகுறாங்க. ஒரு நல்ல விஷயத்த போட்டால் அதை எத்தனை பேர் பார்ப்போம், அதை ஸ்க்ரால் பண்ணிட்டு தான் போவோம். இதே ஒருத்தன் நெகட்டிவாக பேசினா அப்படின்னா அந்த வீடியோஸை தான் நம்ம வந்து வெயிட் பண்ணி அவன் கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறான், பேசுடா பேசு, என்ன பேசுறியோ பேசு அப்படின்னு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு அவனை எவ்வளோ அசிங்கமாக திட்ட முடியுமோ திட்டிட்டு ஒரு விஷயத்த வந்து அவன் நெகட்டிவாக ட்ரெண்ட் ஆனாலுமே அவனை ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவோம். ஆனால் என்ன சொல்லுவோம், பைத்தியக்காரன்டா இவன்லாம் எதுக்கு வீடியோ பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸ்டில் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு கா சொல்லுவாங்க ஒரு கோட்டு என்னன்னா, காமெடியன் வந்து எல்லாரையும் சிரிக்க வைப்பான், ஆனால் அவன் வாழ்க்கையில வந்து அவ்வளோ ஒரு சோகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த உலகத்தையே பயங்கரமா சிரிக்க வச்சு ஒரு இப்போ வரைக்குமே சார்லி சாப்ளின் அப்படின்னு தான் அவர் தான்ப்பா பெஸ்ட் காமெடியன், உலகத்தையே சிரிக்க வச்சவர் அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகமே என்னை அழ வைக்குது, ஆனா இந்த உலகத்தையே நான் சிரிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இதே மாதிரிதான் எல்லாருமே ஒருத்தன் கஷ்டப்பட்டு நம்ம எல்லாரையுமே சிரிக்க வைக்கிறான் அப்படின்னா அவன் லைஃப்லயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டம் இருக்கும். அவனை தான் நம்ம மிதிச்சு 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 அவனை பயங்கரமா அழ வைப்போம். ஆனா ஸ்டில் அவன் தான் நம்ம எல்லாரும் சிரிக்க வச்சுட்டு இருப்பான். இப்படி சோஷியல் மீடியால நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ கோமாளித்தனமா அவனை பண்ண முடியுமோ, அவனை எவ்வளோ அக்லியா எவ்வளோ கேவலமா தன்னை காட்டிக்க முடியுமோ அப்படி காட்டிப்பான். ஆனா அவனை நம்ம வந்து ட்ரெண்ட் ஆக்கிடுவோம். ஒரு நெகட்டிவாவே ட்ரெண்ட் ஆக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆயிடுவான். அது போதும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ இருக்கா நிறைய பேர், ஏன்னா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னை ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. ஆமா, நான் லூஸ்தனமா தான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என் வீடியோஸை பாக்குறாங்க, அதை ஏன் நீங்க பாக்குறீங்க, சிரிக்கிறீங்கல்ல, நான் உங்களை ஏதோ ஒண்ணு பண்ணி உங்க என் வீடியோ பார்க்க வச்சிட்டேன்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப ரீசெண்டா நேற்று ஃபுல்லா சோஷியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா rahul tiky அப்படின்ற ஒருத்தர் சோஷியல் மீடியால நிறைய வீடியோஸ் போட்டார். ஸ்டார்டிங்ல இப்ப வரைக்குமே அவர் நிறைய வீடியோஸ் போட்டது என்னப்பா லூஸ்தனமா பண்றாரு இவர், என்னமோ பண்றாரேப்பா அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தாலுமே போக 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 நல்லா தானே பண்றான் இந்த பையன், இவனுக்குள்ள ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்றத ரசிச்சு பார்த்து அவர் வீடியோஸை பார்த்து நிறைய டைம் வந்து யோசிக்க வச்சிருக்காரு, நிறைய டைம் சிரிக்க வச்சிருக்காரு. அப்படி மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான டான்ஸராக அவர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். பிக் பாஸ் சீசன் எயிட்டில் கூட அவர் கண்டஸ்டண்ட்டாக, அதாவது சாண்டி மாஸ்டரில் இருந்தார்ல சீசன் எயிட்டில், அதே மாதிரி அவர் கண்டஸ்டன்ட் வேணும் அப்படின்றப்ப நிறைய பேர் இவரை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. காமெடியும் பண்ணுவார், டான்ஸும் ஆடுவார், செம்மையாக என்டர்டெயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் அவர் போகல. ஸ்டில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயசு தான் ஆகுது. ஈரோடு ஹைவேஸ் ரோட்ல போகும்போது தடுப்பு சுவரில் மோதி அவர் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவிட்டே இருக்கு. ஆனால் யாருமே நம்பலை, சும்மா ஃபேக் நியூஸாக இருக்கும்பா, அவர்லாம் என்ன இருக்க போறாரு, இதுவுமே வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இல்லை, உண்மையாகவே rahul tikky வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் இறந்துட்டாரு அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவர் போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ஹெல்மெட் போடாமல் போயிட்டாரு, அதனால வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, செத்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை அவர் ஹெல்மெட் போட்டு தான் போனாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் ஹெல்மெட் போட்டு போனாரு, போட்டு போடல, போடுற ஹெல்மெட்டை தரமாக போடணும், அதே மாதிரி கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும். இந்த ரெண்டு விஷயத்த ஒழுங்காக பண்ணோம் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல நம்ம உயிர் போகிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்காமல் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். இதில் என்னென்னா, rahul tikky வந்து நம்ம எல்லாரும் சிரிக்க வச்சிருக்காரு. சோஷியல் மீடியாவில் வந்து அவர் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்காரு, நிறைய ஃபேன்ஸ் அவருக்கு இருக்காங்க. உண்மையாகவே அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்துட்டு இருக்கக்கூட கமெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. ஏன்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து சின்ன வயசுலேயே அவர் அப்பா வந்து அவங்க ஃபேமிலியை விட்டு போயிட்டாரு, வேற ஒரு ஃபேமிலியை தேடி போயிட்டாரு. இப்போதான் கொஞ்ச நாளைக்கு, அதாவது போன வருஷம் அந்த மாதிரி தான் அவர் கல்யாணம் ஆயிருக்கு. அப் இப்போதான் லைஃப்ல வந்து ஏதோ ஒன்று விஷயம் சாதிக்கலாம், இப்போதான் நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ணிடுவோம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு அப்படின்னு ஒரு இதை நோக்கி போகும்போது அவரோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஸோ இதே மாதிரி ஒருத்தவங்க போயிட்டு இருக்க, நல்லா போயிட்டு இருக்க வாழ்க்கையில எப்போ வேணா யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கலாம். அடுத்த செகண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமே கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு நம்மளால சேஃப்டியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்கள் rahul tikky கிட்ட எனக்கு அவர் வீடியோஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணாலும், அவர் எவ்வளோ தன்னை கோமாளியாக காட்டினாலுமே அவர் நல்ல பையன் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க. உங்களுக்கு அவரோட ஃபேவரட்டான வீடியோஸ் என்ன, அவரை இல்லை இப்போ ஸ்டில் அவரோட வீடியோஸ்லாம் உங்களை எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணியிருக்கு அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் சோஷியல் மீடியாவில் வந்து அவரோட வீடியோஸை பார்த்து நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்தோம், நிறைய சிரிச்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் நம்மளை என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம அவர் கூட நம்ம கூட அவர் இல்லை, அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே வருத்தமாக நிறைய இன்டர்வியூஸு நிறைய வீடியோஸில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி உங்கள் கூட தான் அவர் எப்போவுமே இருப்பார். அவரோட வீடியோஸ் வந்து எப்போவுமே வந்து நம்ம கூடயே தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்றது தான் இறைவன்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்காக வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கலை வந்து நாங்கள் எங்களோட சைட்ல இருந்து தெரிவிச்சுக்கிறோம்.
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது.
என்னடா அழுவுற அப்படின்னு பாக்குறீங்க.